Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பயிற்சி. அதுதான் குரு பயிற்சி. அப்ப சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை, ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு. அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். Happy new year, happy new year. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை, மகிழ்ச்சியை தரட்டும். இல்லந்தோறும் மகிழ்ச்சி பொங்கட்டும். இந்த இங்கிலீஷ் வருஷம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆங்கில புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லா வகையிலும் காரிய தடைகள் இருந்திருக்கும் கடந்த காலங்கள்ல. இன்னும் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னாக்கா ஒரு 3-4 வருஷமா, 4 ஆண்டுகளாகவே நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு அவ்வளோ சிறப்பானதா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய ட்ரபுள்ஸை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி காரிய தடைகள், செயல் தடைகள், எடுக்கிறதெல்லாம் தடைப்படுதுங்க சாமி, எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடைபடுதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான வருஷமா உங்களுக்கு இருக்க போகுது. 2020, 21, 22, 23 இந்த 4 வருஷத்தை காட்டிலும் 2024 ரொம்ப சந்தோஷமா ஒரு கலர்ஃபுல் வருஷமா உங்களுக்கு அமைய போகுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் அமைந்திருக்கிறார். வருஷம் பிறக்கிறதுல இருந்து கடைசி நாள் வரலும் இந்த 2024 வரையிலும் கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. 5லே சனி பகவான், 6லே குரு பகவான். இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 8க்கு போய் மறைய போறார். இந்த குரு உங்களுக்கு 8இல் மறைவது சிறப்பு. ஏன்னா 3க்கும் 6க்கும் உடையவன். அந்த குரு பகவான் 8ல போய் மறைஞ்சிக்க போறாரு. அப்ப கிரக அமைப்புகள், கேது உங்க ராசியை விட்டு வெளியில போயிடுச்சு, 6 12ஆக அமைந்துள்ளார். அப்ப எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி என்பர்களே, கடந்த 4 வருஷமா நீங்க பட்ட கஷ்டம், உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் இதெல்லாம் விலகி நல்ல முறையில ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வருஷமா இந்த வருஷம் அமைகிறது. சந்தோஷமான வருஷமா இருக்கும், எல்லா வகையிலும் முன்னேற்றம். குறிப்பா தொழில் துறைகள் எப்படி இருக்கும்?
தொழில் துறைகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பவர்களே, நீங்க எந்த பிசினஸ் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், அது உள்நாட்டு தொழிலாக இருக்கலாம், வெளிநாட்டு தொழிலாக, வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மேபி ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கலாம், ஃபைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணவங்க, கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல ட்ரஸ்ட் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரி, சிப்காட் நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், அதே போல பேக்கிங் இண்டஸ்ட்ரி, ஷோரூம் வச்சு பெரிய பெரிய ஷோரூம்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடிய கோல்டு, டெக்ஸ்டைல்ஸு, அது வந்து மோட்டார், ஸோ பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அதே போல mall centres, IT centres, IT park, IT ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, மெயினாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. இன்னைக்கு அதுதான் ரொம்ப பெரிய ட்ரெண்டா, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அதே போல ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்ல போனா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிஸ், அதே போல ஃப்ளவர் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அல்ல வந்து விவசாயம் சார்ந்த பொருட்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம், பூ வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ், கோல்டு ஹோல்சேல் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய, கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் எத்தனை எத்தனை தொழில்கள். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த 2024 உங்களுக்கு தொழில ஒரு அபரிமிதமான வளர்ச்சி காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல அற்புதமான வளர்ச்சி, தொழில நல்ல முன்னேற்றம், தொழில லாபம் கிடைக்கும். இல்ல சாமி, நான் ஆல்ரெடி ஒரு கம்பெனி வச்சிருந்தோம், நான் க்ளோஸ் பண்ணிட்டோம், அல்லது நான் ஒரு கடை வச்சிருந்தேன், நிறைய ப்ராப்ளம், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை, மறைமுகமான பிரச்சனை, நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், பட் நான் நிறைய ஸ்டார்ட் பண்ண லாஸ் ஆயிட்டேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ். நீங்க இந்த மாதிரி என்னதான் வித்தியாசமான கதைகள் சொன்னாலும் நிச்சயமா உங்களுடைய தோல்விகள் என்ன என்பது எனக்கு தெரியும். துலாம் ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இது பிறக்கின்ற இந்த 2024 உங்களுக்கு அற்புதமான வருஷமாக தொழில் அமைப்புகளுக்கு, உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் பிசினஸ் நல்ல முறையில இருக்கும். பிசினஸ் நல்ல முறையில நடக்கணும்னா அது மெயின் ஒரு விஷயம் பண தேவை. அந்த ஃபண்ட் ஃப்ளோ இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். மடியில மகாலட்சுமி அப்படின்னு சொல்வதை போல ராசிநாதனே சுக்கிரன் தான் உங்களுக்கு. கவலை வேண்டாம். உங்க ராசிநாதனுடைய இன்னொரு வீடான உங்களுக்கு எட்டாவது வீடாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் குரு வந்து தங்க போகிறார் மார்ச் மாசத்துல இருந்து. அப்படி பார்க்கின்ற பொழுது அதிலும் ஒரு நல்ல வளர்ச்சி.
அதிலும் ஒரு நல்ல அற்புதமான வளர்ச்சி, மகிழ்ச்சியான வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது. மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், எங்க 30 கோடி கடன், 50 கோடி கடன், 4-5 கோடிக்கு கடன், ஏமாந்துட்டேன் சாமி, கொடுத்து ஏமாந்துட்டேன், பணம் கொடுத்தேன் எனக்கு அது திரும்ப கிடைக்கல. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கொடுத்த பணம் திரும்பும். அது எவ்வளவு பெரிய பணமானாலும் சரிதான், அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, அதுக்கெல்லாம் ஒரு வழி உண்டு, ரகசியம் உண்டு. கொடுத்த பணம் திரும்பும். அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, தகுதி உங்களுக்கு கிடைக்கும். அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம், எல்லாம் வல்ல முருகப்பெருமான சிவசுப்பிரமணிய கடவுளுடைய கருணை, கடன் சுமைகள் குறையும், நல்லது நடக்கும். அதே போல தேவையில்லாத வம்பு வழக்குகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அல்லது செய்வினை கோளாறா இருக்கலாம், மந்திர மாந்திரீக தோஷங்களா இருக்கலாம், பிளாக் மேஜிக்கா இருக்கலாம், வசியம் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் வேலை செய்யற இடத்துல, தொழில் பண்ற இடத்துல, குடும்பத்துல, அக்கம் பக்கத்துல, வெளியில சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல உதவிக்குன்னு போன சாமி எங்க அசிங்கப்படுத்துறாங்க. அப்ப இந்த மாதிரியான காரிய தடைகள், செயல் தடைகள், கால நேர தடைகள் எல்லாம் விலகுகிறது துலாம் ராசி நேயர்களே. சந்தோஷமான வாழ்க்கை அமையும். அப்போ இந்த மாதிரியான கால நேர தேச அவஸ்தை, அந்த நேர அவஸ்தை, கால அவஸ்தை விலகி துலாம் ராசிக்கு மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகிறது. அதே போலதான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சரி, உன்னோட எனக்கு அனுப்பி விடுங்க, எல்லாத்த மட்டும் இப்பவே எனக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலை வாய்ப்புகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதுவரை எனக்கு வேலையே கிடைக்கல சாமி, எனக்கு நான் வேலைக்கு போய் 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, 6 மாசம் ஆகுது, இப்பதான் எனக்கு வேலை போச்சு, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல. நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எவ்வளோ ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது உள்நாட்டு வேலையா இருக்கலாம், வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். உலகத்துல நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரிதான், அது பிரைவேட் ஜாபா இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே. இல்ல சாமி, எனக்கு வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு, வேலை செய்யற இடத்துல ஒரே மனசுல குழப்பமா இருக்கு, பயமா இருக்கு, என் பாஸ் என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தார், என்கிட்ட பேச மாட்டேங்கிறார் சாமி, அல்லது வேலை செய்யற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு சாமி, நான் ஒரு ஹையர் பொசிஷன் நல்ல ஒரு உயர்ந்த ரேங்க்ல இருப்பாங்க, மாசம் ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை. அப்போ வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் துலாம் ராசி அன்பர்களே. யார் உங்களை போட்டியா நினைக்கிறாங்களோ, யார் உங்களை எதிரியா நினைக்கிறாங்களோ, யார் உங்களை வீழ்த்தணும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறும். உங்களை வாழ வைக்கணும்னு அவங்களுக்கு தோணும். அந்த மாதிரியான நல்ல கால நேரமாக இந்த 2024 அமைகிறது. வேலை வாய்ப்புகளிலே சிறந்து விளங்குவீர்கள். மனக்குழப்பம் மன பயம் இருக்குமே ஆனால், மனக்குழப்பம் அல்லது மன பயம் இருக்குமே ஆனால், தேவையில்லாத மனசுல ஒரு பயம், யம பயமா இருக்கலாம், அல்லது தேவையில்லாத பயங்கள், உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, சம்பந்தமே இல்லாம பயம் இருக்கும். அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களை அந்த மன பயம் விலகும். அதே போல மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். துலாம் ராசியை பொறுத்தவரையில் எப்போ கேது உங்க ராசியை விட்டு வெளியில போனாலும் அன்னைக்கே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பின்னாடியே வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை, வளர்ச்சியை தரப்போகிறது. அதே போல அந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கனிம வளங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு 10-15 கம்பெனி ஒன்றா வச்சு நடத்தக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ், கார்பரேட் நிறுவனங்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் காணாம போகும், எதிரிகளுடைய தொல்லை குறையும். தொழில்ல, வேலை செய்யற இடத்துல, வெளியில பழகக்கூடிய இடங்கள்ல எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். இதைத்தான் இந்த 2024 எடுத்து சொல்கிறது. அதே போல பதவிகள், உயர் பதவிகள், அரசியல்ல இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், அல்லது சோசியல் சர்வீஸ்ல நிறைய போஸ்டிங், கவர்னர் போஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் அந்த பதவி போட்டிகள் விலகும் துலாம் ராசி அன்பர்களே. அப்ப கடன் பிரச்சனை குறையும். அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி உருவாகும். கணவன் மனைவியிடையே ஏதேனும் வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நல்ல முறையில குடும்பத்துல மகிழ்ச்சி உருவாகும். மருமக கோச்சு போயிட்டாங்க சாமி, பசங்களை கூட்டு போயிட்டாங்க, போனவங்க வீடு திரும்புவாங்க. வீட்டை விட்டு ஒருத்தர் காணாம போயிட்டாங்க, காணாம போனவங்க கிடைப்பாங்க, அது பசங்களா இருக்கலாம். அல்லது பசங்க சொல்ற பேச்சு கேட்கல சாமி, பொண்ணை வீட்டை விட்டு போயிடுச்சு, பையன் வெளியே போயிட்டான், மருமக பேச்சு கேட்டு போயிட்டான், அப்பாட்ட பேசல, அம்மாட்ட பேசல, இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது எப்பேற்பட்ட மந்திர மாந்திரிக தோஷங்கள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு 2024 உங்க குடும்பத்தை நல்லபடியா சேர்த்து வைக்கும். அதே போல வம்பு வழக்குகள், court case, police case, department wise நடக்கக்கூடிய என்கொயரிகள், துறை ரீதியான நடவடிக்கைகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா வரா மாதிரி, உங்களுக்கு ஃபேவரபிளா நடக்கிற மாதிரி அம்பாளுடைய உத்தரவு, அம்பாளுடைய ஆசீர்வாதம் அதெல்லாம் செய்ய முடியும். அப்ப இதெல்லாம் நடக்கும். அப்ப இந்த 2024 என்பது கடந்த 3 ஆண்டுகளை விட, 22, 23 விட 24 உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்க போகுது துலாம் ராசி அன்பர்கள். அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில நிச்சயமா மங்கள விசேஷங்கள் நடைபெறும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
கல்யாணம் ஆகி 2 வருஷமாவது 6 வருஷமாவது கவலை வேண்டாம். குழந்தை பாக்கியம் உருவாகும். ஆரோக்கியம் நல்ல முறையில, சிறப்பான முறையில ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். இன்னும் சொல்ல போனால் நோய் நொடிகள் விலகும். உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, கவலையே வேண்டாங்க. இந்த 2024 நல்ல முறையில ஆரோக்கியம் மேம்படும். உண்மையான மருந்து, உண்மையான மருத்துவம் கிடைக்கும். அப்போ ஆரோக்கியம் மேம்படும். அதே போல துலாம் ராசி என்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம், வயசான காலத்துல வரக்கூடிய ஆசைகள். இந்த கல்யாணமே நடக்கல சாமி, 30 வயசாது 35 வயசாது பொண்ணுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். திருமணங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் உருவாகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். இன்னும் சொல்ல போனால் துலாம் ராசி என்பவர்களே ஆரோக்கியம் மேம்படும். தொடர்ந்து உடம்பு படுத்திக்கிட்டே இருக்கு, உடம்பு ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கு, நோய் படுத்தி எடுக்குது, கவலையே படாதீங்க துலாம் ராசி என்பவர்கள். இதெல்லாம் 8ஆம் பாவம் சம்பந்தப்பட்டது. அப்ப ஜாதகம் தான் காரணம். அப்ப ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமா இது பேர்பட்ட கஷ்டத்துல இருந்து நீங்க வெளியில வரலாம். அப்ப ஆரோக்கியம் மேம்படும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். தீராத பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இட பிரச்சனையா இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அதனால வரக்கூடிய வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் துலாம் ராசி நேயர்களே. சோ துலாம் ராசி நேயர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் ஏற்படும். அதே போல வியாபாரம் சிறப்பா இருக்கும். பிஸ்னஸ், நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான சான்சஸ் உண்டு. ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்க்குலாம் நல்ல ஹோப் இருக்கும். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இருக்கும். மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய ஃபியர்னஸ், அந்த ஒரு டிப்ரெஷன், அந்த ஒரு ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம், அது குறையும். ஆரோக்கியம் கைகூடும். மகிழ்ச்சியான வாழ்வு, மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு, எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு, இந்த 2024 ஒரு கலர்ஃபுல் இயரா அமைய போகுது. அமைய வேண்டும் என்று நான் வாராகியிடம் பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.